நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு தயிர் ஊற்றி சால்ட் போட்டு நல்லா கலந்து வச்சலாம். ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ மசாலா வறுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் தனியா, பட்டை, சோம்பு, லவங்கம், பத்து காஞ்ச மிளகாய், இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். பட்டை, சோம்பு, லவங்கம் போட்டுக்கிட்டேன். நல்லா பொரியட்டும். சாம்பார் வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், ஒரு நூறு கிராம். அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ அந்த மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளியும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ண சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரைச்ச விழுது ஊற்றியாச்சு. மிக்ஸி ஜார் கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.